Oxygen cinema viewers எல்லாருக்குமே வணக்கம். This is Vijay Jega. Sirai அப்படின்ற படம் வந்து இந்த வருஷத்தோட கடைசி நல்ல படமாக அமைஞ்சிருக்குங்க. அண்ட் இந்த படத்தை பற்றி ரீசெண்டாக நிறைய பேர் வந்து ரிவ்யூலாம் கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் எனக்கு எப்படி உள்ளுக்குள்ள ஃபீலிங்காக இருக்குது அப்படின்னா, நம்ம தளபதி விஜய் சார் வந்து சர்க்கார் படத்தில் எடுங்கடா உன் ஓட்டுற ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு போடுறதுக்கு எவ்வளோ முக்கியத்துவமோ உடனே போய் ஓட்டு போடுங்க, நம்மளுடைய இந்த டேவை வந்து மாற்றணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவார் இல்லையா? அந்த அளவுக்கு உணர்ச்சி பொங்க நான் வந்திருக்கேன். ஏன் அப்படின்னா இன் ரீசெண்ட் டைம்ஸில் நிறைய ரீ ரிலீஸ் படங்கள் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம எதிர்பார்த்த மாதிரியான படம் வந்து வரலை அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இப்படி பல பேரோட எக்ஸ்பெக்டேஷன்ஸை பூர்த்தி பண்ணுற விதமாக தான் இந்த சிறை படம் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ ஒரு நல்ல படத்தை கண்டிப்பாக நம்ம தவற விடவும் கூடாது. ஸோ சிறை சிறை படத்துடைய டைரக்டர் வந்து சுரேஷ் ராஜ்குமாரி. ஸோ அவருக்கு வந்து இந்த படம் வந்து முதல் திரைப்படம். ஸோ இந்த படத்துடைய ஸ்டோரி ரைட்டர் வந்து தமிழ். ஸோ இவர் வந்து இதுக்கு முன்னாடி டானாக்காரன் அப்படின்ற ஒரு படமும் பண்ணியிருக்காரு. டானாக்காரன் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுலேயும் வந்து Vikram Prabhu தான் நடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த படம் வந்து based on a true story அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த படத்தில் ஹெட் கான்ஸ்டபிளாக ஆக்டர் Vikram Prabhu சார் வராங்க.
லாங்கஸ்ட் கடலை கேட்டுக்கு வாங்க.
ஸோ அவருக்கு கீழே ஒரு ரெண்டு போலீஸையும் கொடுக்குறாங்க. ஸோ இவங்க மூணு பேரோட டியூட்டியாக என்ன அப்படின்னா, ஒரு சிறை கைதி ஒரு சிறையில் இருக்கார், அவரை வந்து அந்த சிறையிலிருந்து கூட்டிகிட்டு போய் வேற ஒரு ஊரில் இருக்கக்கூடிய கோர்ட்டில் ஆஜர்படுத்தணுங்க. இதுதான் கதை.
கொலை பண்ணா இப்படிதான் கையில விலங்கு போட்டு நடு ரோட்ல இழுத்துக்கிட்டு போவோம். இதெல்லாம் கொலை பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும்.
ஸோ அப்படி ஆஜர்படுத்தும் போது அந்த சிறை கைதி வந்து தப்பிக்க ட்ரை பண்ணுறாரு. அப்படி ட்ரை பண்ணும்போது தப்பிச்சாரா இல்லையா, அண்ட் அந்த சிறை கைதிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதை என்ன அப்படின்றது தான் ரொம்ப அழகாக எடுத்து சொல்கிற படமாக இந்த சிறை படம் இருக்குது.
இப்ப என்ன உனக்கு? எனக்கும் அவனுக்கும் என்ன இருக்குன்னு தெரியணும். அவள் தானே, நான் அவன் தான் கட்டிக்க போறேன்.
ஸோ ஓவராலாக ரொம்ப ரொம்ப ரியாலிட்டியான நம்ம ஊரில் நடந்த ஒரு கதை அப்படிங்கிறதுனால, நம்ம மண் சார்ந்த படம் அப்படிங்கிறதுனால நமக்கு படம் பார்க்கும் போதே அந்த ஃபீலிங்கும் அந்த எமோஷன்ஸும் பயங்கரமாக கனெக்ட் ஆகுதுங்க. ஸோ நம்மளுடைய Vikram Prabhu சாருக்கு சிறை படம் இருபத்தி அஞ்சாவது படம். ஸோ இருபத்தி அஞ்சாவது படம் அப்படின்றது பார்த்து பார்த்து, ஏன்னா நவ் டேஸ் வந்து அவருடைய ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் வந்து பயங்கரமாக இருக்குது அப்படின்றத சோஷியல் மீடியாவில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ டானாக்காரன் படமாக இருக்கட்டும், ரீசெண்டாக வந்து லவ் மேரேஜ் படமாக இருக்கட்டும், அண்ட் அதுக்கப்புறமா வந்து இப்போ வந்த படமாக சிறை படமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு எல்லாமே கதையை சூப்பராக சூஸ் பண்ணி பக்காவாக நடிக்கிறாருங்க. அண்ட் இது போக சிறை கைதியாக நடிச்சிருக்கிறவரும் அவருக்கு காதலியாக வந்திருக்கிறவங்களும் பெர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அண்ட் இது எல்லாத்தையும் தாண்டி படத்தோட கதை ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் படத்தில் ஒரு சூப்பரான அரசியலும் பேசியிருப்பாங்க. யாரையும் வந்து நீங்கள் முன்னாடியே, அதாவது don't judge book by its cover bro அப்படின்னு நம்ம தளபதி சொல்லியிருப்பார்ல, ஒரு சின்ன சீனில் ரொம்ப அழகாக அதை பதிவு பண்ணியிருப்பார் மூணா ரமேஷ் சார். அதுவுமே வந்து சூப்பராக இருக்கும் தேட்டரில் பார்க்கும்போது. அண்ட் இதெல்லாம் தாண்டி இந்த படத்துடைய இன்னொரு ஹோப்பாக என்ன பார்க்குறோம் அப்படின்னா படத்துடைய மியூசிக் தான். ஸோ ஜஸ்டின் பிரபாகரன் சார் பயங்கரமாக மியூசிக் போட்டிருக்காங்க. ஸோ படத்தில் வந்து ஒரு பாட்டு பாத்தி படிச்சிடுறேன், மனப்பாடம் இல்லை. ஏன் நீலோத்தி நீலோத்தி உன் நினப்புல லாந்துறேன் லாந்துறேன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
ஸோ கேட்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்த பாட்டை தான் வந்து லவ் சாங்காக எல்லாருமே வந்து லவ்வர்ஸ் எல்லாம் ஸ்டேட்டஸில் எடுத்து வைப்பாங்க.
எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமா கை கொடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டீம் ஒர்க் தாங்க. ஸோ டைரக்டருக்கு டைரக்டரும், கதாசிரியருக்கு கதாசிரியரும், நடித்தவங்களுக்கு நடித்தவங்களும், மியூசிக் டைரக்டருக்கு மியூசிக் டைரக்டரும், இந்த படத்துடைய ப்ரொடியூசருக்கு ப்ரொடியூசர்னு ஸோ டீமாக பயங்கரமாக ஒர்க் பண்ணி இந்த வருஷத்தோட எண்டில் எடுத்துக்கோங்க, அள்ளி கொடுக்குற எடுத்துக்கோங்க, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நான் தரேங்க அப்படின்னு வாரி வாரி அவங்களுடைய உழைப்பை போட்டு கொடுத்த படம் தான் இந்த சிறை.
துப்பாக்கியோட போயிருக்கான், கடைக்கல மூணு பேரும் ஒரு ஜெயில் தான் போகணும்.
ஸோ கண்டிப்பாக பார்க்குற எல்லாருக்குமே தெரியாத விஷயங்களும் தெரிஞ்சுப்பீங்க. அண்ட் படத்தோட முடிவில் ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குங்க. தேட்டரில் பார்க்குறேன் நான், பக்கத்தில் ஒரு அண்ணன் ஒரு விறுவிறுப்பாக கொண்டு போயிட்டு ஐயோ என்ன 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 இப்போ ஐயோ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த சீனை நான் சொல்லலை, இவனா இவ்வளோ ஓவர் ஆக்ட் பண்ணுறான் நீங்களும் நினைக்கலாம், அப்படி தாங்க வச்சுருந்தாங்க. படம் பார்த்த எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுக்கப்புறமா அந்த ட்விஸ்ட்டு முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு ரிலீஃப் இருக்கும் எல்லாருக்குமே. ஸோ பாருங்கள். அண்ட் உங்களுக்காகவே நான் ஒரு சில விஷயம் வந்து சோஷியல் மீடியாவில் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது நிறைய ரிவ்யூ வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, எல்லா வீடியோஸ்லேயும் வந்து அந்த ரிவ்யூவர் தான் பேசிகிட்டு இருப்பாங்க. பட் இந்த வீடியோவில் ஆடியன்ஸ் தேட்டரில் படம் பார்க்கும்போது அவங்களோட ரியாக்ஷன்ஸ் என்னவாக இருந்துச்சு, என்ன சொல்கிறாங்க அப்படின்றத ஒரு சின்ன கிளிப்பாக இப்போ பார்க்க போகிறீங்க.
ப்ரோ உள்ள போகாதீங்க ப்ரோ, இருங்க ப்ரோ.
இது என்னோட ஃபர்ஸ்ட் படம்.
சத்தியமா பஸ் டைம் நினைச்ச மாதிரி தெரியல, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
எக்ஸலண்டான ஸ்டோரிங்க. நான்
கிளைமேக்ஸ் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக இருந்தது.
எதிர்பார்க்கவே இல்லைங்க. சூப்பர்.
மெயின் டெபியூ ஹீரோ ரொம்ப சூப்பராக நடிச்சிருந்தாங்க. ஈவன் நாங்கள் ஜெய் பற்றி நிறைய தெரிஞ்சுக்க முடியுது.
அதுவும் ஹீரோ ஏதோ ரொம்ப பழகுன முகம் மாதிரி இருந்துச்சு.
Thank you.
First படம் மாதிரி எனக்கு தெரியல, உங்க எல்லாத்தோடதுமே அந்த லைஃப்குள்ள போயிட்டு நாங்க உங்க கூட ஜேர்னி பண்ண மாதிரி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
என்ன எல்லாருமே ஒண்ணுங்கிறத பேசிருக்கீங்க, அது ரொம்ப பெரிய விஷயம். சத்தியமா நான் எக்ஸ்பெக்டே பண்ணல இவ்வளோ ஒரு நல்ல படமா இருக்கும்னு நினைச்சிட்டு.
போலீஸ்னாலே பயமா இருந்தது மாதிரி அவரும் எங்க கூட அண்ணனா தம்பியா படம் ரொம்ப நல்லா இருக்கு.
முன்னாளுக்கு அப்புறம் ஸ்ட்ராங் கண்டென்ட் ஓரியன்டா படம் பார்த்துருக்கோம், ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர் எண்டில் பெஸ்ட் மூவி.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல படம் பார்த்த மன திருப்தியோட தான் வெளியில வந்தோம்.
சூப்பரா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே தெரியல, செம்மையா பிச்சை எடுத்துட்டீங்க ரெண்டு பேருமே.
ஸோ நீங்களும் சிறை படம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு படத்தில் என்ன விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்கிறேங்க. பாய்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.